ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, நீ யார் மீது அதிக அளவு அன்பும் பாசமும் நேசமும் வைத்திருக்கின்றாயோ அந்த உறவு இப்பொழுது உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். அந்த உறவை வா, நாம் இருவரும் சேர்ந்து வாழலாம் என்று அவர் வாயாலே உன்னை அழைக்கப் போகின்றார் தங்கமே. அப்படியென்றால் இதை முழுமையாக கேள். நீ எப்பொழுதும் கவலைகளால் மட்டுமே இருக்கின்றாய். என் பிள்ளை, நீ கவலைப்படுவதை உன் சிவனப்பாவால் பார்க்கவே முடியவில்லை. அதனால்தான் நீ நேசித்த உன் துணையின் வீட்டிற்கு நான் சென்று வருகின்றேன். அவருடைய வீட்டிற்கு சென்று கணவன் மனைவி அன்பு என்பது எப்படிப்பட்டது என்று நான் ஒவ்வொன்றாக எடுத்து உரைத்தேன் தங்கமே. அவர் இப்பொழுது மெல்ல மெல்ல மனம் மாறி உனக்கு அழைப்பு விடுக்கப் போகின்றார். அவரே தனது வாயால் வா, நாம் இருவரும் சேர்ந்து இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிப்போம் என்று உன்னிடம் கூறப்போகின்றார். நிச்சயம் அவருடைய மனதில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு விட்டது தங்கமே. அதனால்தான் இதை உன்னிடம் சொல்ல உன் சிவனப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நீங்கள் இருவரும் பதினாறு செல்வங்களையும் பெற்று பேரும் புகழும் பெற்று அனைவரும் பார்க்கும்படி நான் உன்னை வாழ செய்ய போகின்றேன். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன் நம்பிக்கையை அவமதித்தார்களோ, யார் நீ வாழவே கூடாது என்று நினைப்பவர்களின் மத்தியில் உன்னை கோபுரத்தின் உச்சியில் உயர வைத்து உன் சிவனப்பா நான் வாழ வைப்பேன் தங்கமே. என்னுடைய வாக்கு பொய்க்காது. உங்கள் இருவரையும் வாழ்க்கையில் தீப ஒளி நான் ஏற்றுவேன். தீபம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும். நீ என் மீது கொண்ட பக்தி உண்மையானதாக இருந்தால் நானே உன்னை தேடி வருவேன் தங்கமே. அதனால்தான் நீ நேசிக்கும் நபரிடமிருந்து உனக்கான அனைத்து துன்பங்களையும் நான் தாங்கிக் கொண்டு எடுத்து உரைத்து அவரே உனக்கு இப்பொழுது அழைப்பு விடுப்பார். நீங்கள் இருவரும் சேர்ந்து வாழப்போகிறீர்கள். நான் உங்கள் இருவரையும் நிச்சயம் கூடிய விரைவில் சேர்த்து வைத்து விடுவேன்.
என் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையாக காத்திரு தங்கமே. அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நான் நடத்தி தருகின்றேன். ஓம் நமச்சிவாயா.